எங்கேருந்து வந்தது?
கார்னர் கார்னர் கார்னர்ல இருந்து நடையில இருந்து வந்து நாங்க நேற்று
கார்னர் கார்னர் இருந்து வாரீங்க, நடந்து வந்து நீங்க நேற்றைக்கு இந்த இடத்துல எல்லாம் பாருங்க எவ்வளோ மக்கள் நிற்கிறாங்கன்னு சொல்லி. நீங்களா எங்கேருந்து வாரீங்க?
நாங்க புள்ளியவள
முள்ளியவளை இங்கே தான் பக்கத்தில். ஆ ரைட் ரைட்டு. என்ன எவ்வளோ வருஷம் வந்து கொண்டிருக்கிறீங்க?
நாங்கள் பிறந்ததுல இருந்து
பிறந்த இருந்து சின்னதுலேருந்தே வந்து பாருங்க. அப்படி வரிசையாக அப்படியே இந்த பால்குட பவனி வந்து கொண்டிருக்காங்க பாருங்க, வரிசையாக வராங்க அப்படியே பாருங்க. ஆலயத்துக்கு உள்ள முழுவதுமாக அப்படியே மக்கள்லாம் நிற்கிறாங்க பாருங்க. நூற்றுக்கணக்கான விளக்குகள் எல்லாம் வந்து இதில் வந்து ஒளிரப்பட்டிருக்கு பாருங்க. இங்கே நான் பொங்கி கொண்டிருக்கிறேன். என்ன சக்கரை பொங்கலா? எங்க இருந்து வாரீங்கள்? இல்லாச்சி. ஆ
அந்த
என்ன புதுமை அப்படி அம்மல அம்மலை தேடி வாரத்துக்கான காரணம் என்ன?
அவனுக்கு
கேட்ட வரந்தருதா என்ன? ஆலயத்தினுடைய முன்பகுதியில் நாங்கள் இப்போ நின்று கொண்டிருக்கிறோம். ரோஹரா பாருங்க, சிதறதங்க எல்லாம் அடிச்சு கொண்டிருக்கிறாங்க அந்த பக்தர்கள். பாருங்க எவ்வளோ காவடிகள் இருக்குன்னு பாருங்க. பாருங்க, இந்த தூக்கு காவடிக்கு மேலே வந்துருந்து இந்த பூக்கள் எல்லாம் வந்து சொரிஞ்சு கொண்டிருக்கணும் பாருங்க. பூக்கள் எல்லாம் வந்து அறிஞ்சு கொண்டிருக்கணும். ஹாய் ஹலோ வணக்கம். மற்றும் ஒரு காலி வாயிலாக வந்து இணைஞ்சிருக்கிறோம். இன்றைய நாளில் நாங்கள் நிற்கக்கூடிய பகுதி வற்றாப்பளை கண்ணகி அம்மன் ஆலயத்தினுடைய வருடாந்த பொங்கல் இன்றைய நாளில் வெகு விமர்சையாக வந்து கொண்டாடப்பட்டு கொண்டிருக்கிறது. இன்றைய நாளில் வந்து பார்த்தீங்கன்னா ஏராளமான பெருமளவிலான பக்தர்கள் வந்து தங்களுடைய நேர்த்திக்கடன்களை நிறைவு செய்கிறதுக்காக வந்து கொண்டிருக்காங்க. இப்போ நாங்கள் இங்கே பாருங்க, கோயிலுக்கு வெளிப்புறமாக வந்து நிற்கிறோம். வெளிப்புற வீதியில் நிற்கிறோம். எவ்வளோ மக்கள் வந்து போகிறத வந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது பாருங்க. நிறைய மக்கள் வந்துட்டு போய் கொண்டிருக்காங்க. இப்போ இதில் பாருங்க, காவடிகள் எல்லாமே வந்து வந்து கொண்டிருக்குது. இந்த மக்களுக்கான இந்த பஸ் சேவைகள் எல்லாமே வந்து உரிய முறையில் சிறப்பாக இடம்பெற்று கொண்டிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் போலீஸார் நிற்கிறாங்க, கடமைகளில் வந்து ஈடுபட்டிருக்காங்க. இங்கே பாருங்க, ஏராளமான மக்கள் வந்து தங்களுடைய நேர்த்தி கடன்களை நிறைவு செய்து கொண்டிருக்கிறாங்க. இதில் பாருங்க, பால்குட பவனியாக இருக்கட்டும், அதை தொடர்ந்து அவங்களை தூக்கு காவடியில் வந்து கொண்டிருக்கு பாருங்க. இந்த பக்கங்களில் அதிகாலமாக இந்த கச்சான் கடைகள், சின்ன சின்னதாக கடைகள் எல்லாம் வந்து போட்டிருக்காங்க. இதில் பாருங்க, இரண்டு பேர் சேர்ந்து வந்து இதில் தூக்கு காவடி எடுத்துட்டு வராங்க பாருங்க. பாருங்க, இந்த கொளுத்துற வெயிலுக்குள்ளையும் அவ்வளோ மக்கள் வந்து போகிறாங்கன்னு சொல்லி.
எவ்வளோ பேர் வந்து கொண்டிருக்காங்க பாருங்க. அந்த அடிக்கிற வெயிலுக்குள்ளையும் மக்கள் தொடர்ச்சியாக வந்து கொண்டிருக்காங்க. அதில் பாருங்க, எல்லாரும் கையில் ஒரு பாய் சராணி எல்லாம் கொண்டு. இங்கே பாருங்க, அந்த தேன்முறுக்கு கடைகள், கச்சான் கடைகள், அதிகமாக நாங்கள் இந்த கரம் சுண்டல் எல்லா கடைகளும் வந்திருக்கும். இன்றைக்கு இரவு வந்து இரவு நேரத்தில் வந்து இன்னும் நல்ல ஒரு விமர்சையாக வந்து நடக்கும் பெரிய அளவில். பாருங்க, எந்த ஊர்லேயுமே இல்லாத, எந்த இடத்துலையுமே வந்து இல்லாத ஒரு அதிசயம் என்று சொல்லி பார்த்தீங்கன்னா சொன்னால் இந்த உப்பு நீரில் விளக்கெறிகிற அதிசயம் அது இங்கே மட்டும்தான், வற்றாப்பளை கண்ணகி அம்மன் ஆலயத்தில் மட்டும்தான் வந்து நடக்கும். இதை பாருங்க, அன்னாசி கடையெல்லாம் வந்து போட்டிருக்கிறோம். ரம்புட்டான் கடைகள், அன்னாசி கடைகள் பாருங்க, பூச்சி விட்டுருக்கு. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் தூக்கு காவடிகள் எல்லாமே வந்து திரும்பி போகிறாங்க.
டிவிஷன் அவர்களை அவருடைய தாயார்
இங்கே வந்து இந்த பிள்ளைகள் வந்து தாயாரை துளைக்கிறதும் சன நெரிசலுக்கு வந்து தொலைச்சிடுவாங்க. அப்புறம் அந்த காரியாலயத்தில் போய் அவங்களுடைய பேரை சொல்லி பிறகு வந்து கூட்டின்றுவாங்க. இப்படியான விஷயங்கள் வந்து இந்த ஆலயங்களில் நடக்கிறது வந்து ஒரு ஒரு வளமை என்றான் சொல்லணும். ஏராளமானாக்கள் வந்து இந்த மரங்களுக்கு கீழே வந்து இளைப்பாறரை வந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. பாயெல்லாம் மிதிச்சு வச்சுட்டு அப்படியே குடும்பம் குடும்பமாக அப்படியே வந்திருக்கிறாங்க. இங்கே பாருங்க, அம்மா கையில் எல்லாரும் வந்து கையில் பாய் தான் கிடக்குது. இதில் பாருங்க, தூக்காவடியெல்லாம் போய்க்கொண்டிருக்குது. இந்த பக்கத்தை வந்து பார்த்தீங்கன்னா பிஓசி பேங்க் வந்து அவங்களுடைய இந்த ஒரு தாகசாந்தி நிலையத்தை வந்து செய்திருக்காங்க. பாருங்க, அவ்வளோ நல்லா அழகாக இருக்குது. அதில் பாருங்க, அப்படியே வரிசையாக வந்து இந்த தூக்கு காவடிகள்லாம் வந்து வரிசையாக அப்படியே நிற்கிது. ஏராளமான தூக்கு காவடிகள் வந்து தொடர்ச்சியாக வந்து கொண்டே இருக்காங்க. பாருங்க, தங்களுடைய அந்த நேர்த்திக்கடன்களை வந்து நிறைவு செய்து கொண்டிருக்கிறாங்க. இப்போ பக்தர்கள் தொடர்ச்சியாக வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் தூக்கு காவடிகளை தொடர்ந்து இடங்கள்ல வந்து பாருங்க, இந்த காவடிகள் நேர்த்திக்கடனுக்கு வந்து காவடி எடுக்கிறார்கள் வந்து இந்த இடங்களை வந்து எடுப்பாங்க. அதில் பாருங்க, ஒவ்வொரு விலைகளில் வந்து காவடிகள் காவடியோட சேர்த்தே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த மேலதாளங்கள் எல்லாமே வந்து அவங்க வந்து கொடுப்பாங்க. இங்கே பாருங்க, இந்த இடமெல்லாம் முழுக்க முழுக்க காவடிகள்லாம் இந்த தேர் கொட்டைக்கு பக்கத்தில். இங்கே பாருங்க, எவ்வளோ காவடிகள் இருக்குன்னு பாருங்க. எவ்வளோ காவடிகளும் வந்து நேர்த்திக்கடன்கள் செய்கிற ஆட்கள் வந்து வந்திருக்கு. இங்கே பாருங்க, முழுக்க காவடிகள். இந்த பக்கத்தில் முழுக்க காவடிகள். இது ஆலயத்தினுடைய முன்பகுதி எல்லாருக்குமே தெரியும். இந்த இடத்துல வந்து இந்த பால்குட பவனி வந்து இடம்பெறது. இந்த அண்மை காலமாக ஏற்பட்ட அந்த அனர்த்தத்தில் இந்த மரம் வந்து முறிஞ்சு விழுந்து எல்லாருக்குமே தெரியும். இந்த இடத்துல பாருங்க, இந்த இடத்துல வந்து பால்குடம் காவடிகள் எல்லாமே வந்து எடுப்பாங்க. இதில் ஒரு தடவை அப்படியே காவடிகள் எல்லாம் எடுக்கிறாங்க பாருங்க. இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா சொன்னா இந்த பால்குட பவனிகள் வந்து இடம்பெற்று கொண்டு இருக்குது பாருங்க. பாருங்க, பால்குடங்கள் வந்து இதெல்லாம் நடக்கிற காவடிகள் பால்குடங்கள் எல்லாமே வந்து இதில் தான் ஆரம்பமாகும். ரோஹரா இதுதான் இருக்குது. ஆலயத்துக்கு முன்பதாக வந்து பார்த்தீங்கன்னு சொல்லி சொல்லி சொன்னால் பாருங்க, ஆலயம் முழுவதும் முன்பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ மக்கள் நிற்கிறாங்க. இந்த இடத்துல எல்லாம் பாருங்க எவ்வளோ மக்கள் நிற்கிறாங்கன்னு சொல்லி இங்கே பாருங்க, முழுக்க மக்கள்லாம் நிற்கிறாங்க. அந்த மரங்களுக்கு கீழே இருந்தாக்கள்லாம் வந்து இளைப்பாரி கொண்டு நிற்கிறாங்க. எவ்வளோ பேர் நிற்கிறாங்கன்னு பாருங்க. இதில் பார்த்தீங்கன்னு செஞ்சோன்னா நினைச்சு பார்க்க இல்லாத அளவுக்கு வந்து தூக்கு காவடிகள் வந்து கொண்டே இருக்குது பாருங்க. இதில் இது ஆலயத்தினுடைய முன்பகுதியில் நாங்கள் இப்போ நின்று கொண்டிருக்கிறோம் பாருங்க. இந்த முன்பகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா பொங்கல் நிகழ்வுகள் வந்து இடம்பெற்று கொண்டிருக்கிறது. அதை நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். நாங்கள் நாங்கள் அதை பார்ப்போம். இங்கே வந்து காவடிகள் சோகரா இந்த பாருங்க, மூன்று பேர் சேர்ந்து வந்து காவடி எடுத்தீங்கன்னா மூன்று பேர். ஹரோஹரா ஹரோஹரா பாருங்க, மூன்று பேர் சேர்ந்து காவடி எடுத்தீங்கன்னா ஒண்டா. முன் பக்கத்துலேயே வந்து பாருங்க போலீஸார்லாம் நிற்கிறாங்க. ஏன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் அதிகமாக இந்த நகைகள் வந்து திருட்டு போகிறதா வந்து சொல்கிறாங்க. அறிவித்தளம் வந்து போய் கொண்டிருக்குது. அதனால போலீஸ் பாதுகாப்போடு நடக்குது.
பாருங்க, அவ்வளோ அடுக்கடுக்காக வந்து கொண்டு இருக்காங்க. அதில் பாருங்க, ஒரு பெண்ணொரு ஆள் வந்து தூக்காக எடுத்துக்காங்க. அதில் பாருங்க, ஒரு பெண்ணொரு ஆள் வந்து தூக்காக எடுத்துக்காங்க. அந்த ஆலயத்தினுடைய இந்த வாசல், நுழைவு வாசல் நினைக்கிறோம். அதில் பாருங்க, பாருங்க, இப்போ தொடர்ச்சியாக இந்த பால் குடம் எடுத்தவங்க எல்லாம் வந்து இப்போ ஆலயத்துக்குள்ளே வந்து போகிறாங்க. அதை தொடர்ந்து இங்கே பாருங்க, கற்பூர சட்டி எல்லாம் வந்து வந்துருக்கு பாருங்க. கற்பூர சட்டி எல்லாம் மக்களை வந்து எடுத்து வந்துருக்காங்க, வந்து வந்துருக்காங்க தொடர்ச்சியா. ரோஹரா ரோஹரா பாருங்க, சிதறதங்க எல்லாம் அடிச்சு வந்துருக்காங்க அந்த பக்தர்கள். பாருங்க, ஏராளமான அந்த கற்பூர சட்டிகள் எல்லாம் பாருங்க. அந்த பானைகளுக்கு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா சுத்தவர அந்த ஓட்டைகள் போட்ட மாதிரி இருக்குது. வேறு வித்தியாசமாக இருக்குது. எவ்வளோ கற்பூர பெட்டிகள் இருக்குன்னு பாருங்க. இதுக்கு முன்னால் எவ்வளோ கற்பூர பெட்டின்னு பாருங்க, அவ்வளோ சிறப்பாக இருக்குது. இந்த பக்கங்களில் இங்கே பாருங்க, எல்லாம் வந்து இப்போ தான் பொங்குறாங்க பாருங்க. பொங்கல் நிகழ்வு வேற பாருங்க. இங்கே பாருங்க, இப்போ தான் உள்ளே வச்சிருக்கணும். அம்மா புளி இறைக்கிறா. என்ன பொங்கியாச்சா?
ஓ ஓ கார்னர் கார்னர் கார்னர்ல இருந்து நடையில இருந்து வந்து நாங்க நேற்று நேற்று கார்னர்ல இருந்து யாழ்ப்பாணம் வந்த பஸ் இல்ல, கிலோஜில ஒன்று இறக்கி விட பிறந்த இருந்து இங்க இஞ்சால பஸ் இல்ல.
ஆ, எங்கேருந்து வந்தது? கார்னர். கார்னர் இருந்து வாரீங்கள்? நடந்து வந்தீங்க நேற்றைக்கு? நேற்றுக்க? ஆ ஆ சி ஆ, அதுக்கு இஞ்சால பஸ் இல்லை. ஆ, என்ன நடக்கு இப்போ?
விடிய மூன்று
என்ன புளி பொரியல்? என்ன
புளியா சோறு போடுறோம், புளியா சோறு
புளிச்சோறு? ஆ, வேற என்ன? சக்கரை பொங்கல் பொங்கல் இல்லை, இதுதான்.
இல்ல இல்ல.
நானா வந்தது நீங்கள்?
நானும் மகனும் மகளும்
ஆ, எப்போ நீ போகிறது?
நாங்க என்ன பிடிக்க போவோம் நாளை பிடிக்க.
நாளைக்கு தான். சரி, ஓகே. அம்மா வவுனியாவா? உண்மையாவா? நடந்து வந்தாடி பஸ்ஸில் வந்து. சரி சரி, நீங்கள் பொங்கலையா? ஆ, அதுவும் கூடயா? ஆ, சரி சரி. மகளா? ஆ, தங்க. ஆ, சரி சரி. பாருங்க, குடும்ப குடும்பமாக சகோதரங்களாக சேர்ந்து ஒவ்வொரு தரம் வந்து பொங்கி கொண்டு இங்கெல்லாம் பொங்கிட்டு எல்லாம் வந்து ரெஸ்ட் எடுத்து வந்துக்கிறாங்க பாருங்க. இளைப்பாரி கொண்டு இருக்கிறாங்க. அந்த மர நிழலுக்கு கீழே இளைப்பாரி கொண்டு நிற்கிறாங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இரவு நேரத்தில் வந்து அந்த தீ மீதி நடக்கும். அதுக்கான அந்த விறகுகள்லாம் போட்டு இனி தான் எரிப்பாங்க. இங்கெல்லாம் சுத்த வர பாருங்க, பொங்கல் பொங்கி கொண்டு இருக்கிறாங்க. இங்கே ஐயா பொங்க பொங்கல் பொங்கியாச்சு போடக்கு, சக்கரை பொங்கல். இங்கால எல்லாம் இப்போ தான் வந்து பால் ஊற்றி இருக்குது. பொங்கல். வணக்கம், எங்கேருந்து பாருங்க? ஆ, முத்தியங்கன். ஆ, ரைட்டு. ஒரு வருஷம் பாருதா? ஒரு வருஷம் பாரு. எத்தனை வருஷம் பாரு எழுது?
பார்க்க போனால் ஒரு இருபது வருஷத்துல
இருபது வருஷம் மேலே வாரீங்க. என்ன பொங்கல் பண்ண? சக்கரை பொங்கல். சக்கரை பொங்கல். யாரோட வந்த? வீட்டுக்கார குடும்பம் வந்தா? சரி, ஓகே ஓகேண்ணா ஓகே. இங்கால பாருங்க, இங்காலெல்லாம் பொங்கியாச்சு. சக்கரை புகையெல்லாம் ரெடி. இங்காலெல்லாம் வாங்க பொங்கி கொண்டிருக்கிறேன் பாருங்க. ஆமாம்மா வணக்கம். எங்கே இந்த வாரியல்?
வவுனியால இருந்து வரோம்.
பவனியா இருந்து வாரீங்களா? நடந்து வந்ததா இல்லாட்டி வேனில் வந்தது?
வேன்ல வந்தோம்.
எப்போ போகிறது?
இப்போ பொங்கல் வச்சுட்டு போவோம்.
ஆ பொங்க வச்சுட்டு ரெண்டு விളിக்கிறதா?
பொங்கல் வச்சுட்டு முடிய போவோம்.
குடும்பம் குடும்பம் வந்தது. என்ன பொங்கல்? சக்கரை பொங்கலா?
பேர பிள்ளைங்க ஆ
சக்கரை பொங்கலா? ஆ சரி சரி. எவ்வளோ வருஷம் வாரியல் இது கோயிலுக்கு?
சரி, ரெண்டாம் முறை.
ரெண்டாவது முறை. ஆ ரைட் ரைட். சரி பொங்கி சாப்பிடுங்க. என்ன எரியுதா கான்?
ஓ, புகை புகைக்குது.
ரைட் ரைட். நீங்களே பாருங்க, நிறைய பேர் பக்கத்தில் இருக்கிற எல்லாம் பொங்கி கொண்டிருக்கிறாங்க. இங்கால பொங்கல் மூடி பொங்கி முடியுது பாருங்க. சக்கரை பொங்கல்கள் இங்கே அண்ணா பொங்கி கொண்டிருக்கிறார். என்ன சக்கரை பொங்கலா? எங்கேருந்து வாரீர்கள்? கிளிநொச்சி. ஆ ரைட் ரைட். எவ்வளோ வருஷமா வாரியல்? அஞ்சு வருஷமா தொடர்ந்து வாரியல். என்ன புதுமை அப்படி? நம்பிக்கை என்ன? அதுதானே. உப்பு நீரில் விளக்கறிறது ஒரு அதிசயம் தானே. ரைட் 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 ஓகேண்ணா ஓகே. அண்ணா கிளிநொச்சி பாருங்க. இங்கே எல்லாம் அப்படியே குடும்பம் குடும்பமாக வந்து பெருசாக பெரியாலாம் பொங்கல்லாம் பொங்குறாங்க. குலசாதம், சக்கரை பொங்கல், வெள்ளை பொங்கல்னு சொல்லி. வணக்கம் அம்மா. எங்கேருந்து வாரியல்?
கண்ணபுரம்.
ஆ கந்தபுரம்.
கண்ணபுரம்.
எவ்வளோ வருஷமா வந்து இருக்கிறீர்கள்?
ஒரு அஞ்சாறு வருஷம் ஆறு வருஷம்.
அஞ்சாறு வருஷமா. ஓ என்ன வாரத்துக்கான காரணம் என்ன? அம்மா தேடி நிறையா. ஆ ஆ காரணம் சொல்ல வேணும் வேணா.
காரணம் இருக்கு.
அம்மா என்றாலும் புதுமை தானே என்ன? சரி அம்மா ஓகே. என்ன சக்கரை பொங்கலா? பொங்கல். சரி ஓகே ஓகே. இல்லை பாருங்க எல்லாம் பொங்கிட்டு. அண்ணா வணக்கம். எங்கேருந்து வாரியல்?
நாங்கள் த கெக்கிராவிலேருந்து
ஆ ஹெக்ராவிலேருந்து. என்ன நடந்து வந்தா அப்படி வாகனங்களில் வந்தா?
வாகனத்தில்.
வாகனத்தை குடும்பம் வந்துருக்கீங்க.
ம்
எத்தனை வருஷமா வாரியல் தொடர்ந்து?
நாங்கள் இது நாலாவது வருஷம்.
நாலு வருஷமா வாரியல். அம்மாட்ட தேடி வாரதுக்கான காரணம் என்ன?
நம்பிக்கை தான்.
நம்பிக்கை என்ன? எல்லாரும் நம்பிக்கை என்ன? என்ன நேற்று மச்சுதான் பொதுவாக வாருது, ஒரு வருஷம் வருஷம் வாருது.
நேற்றையில் பொதுவாக நாங்கள் வரோம்.
சரி ஓகே ஓகே. என்ன போங்க. என்ன போ சக்கரை பொங்கலா?
இல்லை, சக்கரை பொங்க போகிறோம்.
ஆ பொங்கியாச்சு. சரி ஆ ரைட். எங்கே போங்க போகிறீங்க? இடம் பிடிச்சாச்சு.
ஓஹோ.
சரி சரி இங்கே வாருங்க. எல்லாரும் பொங்கி கொண்டு இருக்கிறாங்க. ஒரு சில பேரோட வந்து கதைக்க கிடைக்குது. திரும்பி திரும்பி பார்க்குற இடம் எல்லாமே வந்து பொங்கல் தான். என்ன பொங்கல் மோதம் சொல்கிறீங்களா?
மோதம் நாங்கள் வவுனியா.
எங்கேருந்து வாரியல்? வவுனியா இருந்து வாரீங்களா? எவ்வளோ வருஷமா வாரியல்?
நான் ஒவ்வொரு வருஷமும் பாருங்க, இருபத்தஞ்சு வருஷமா வந்து இருபத்தஞ்சு வருஷமா கொண்டிருக்கிறோம்.
இருபத்தஞ்சி வருஷமா வந்து இருக்கிறீங்க. ஆ சின்னதுலேருந்து வாரீங்களா? அம்மாக்கள் இந்த காலங்கள்லேருந்து
அம்மாக்கள்ல இருபத்தஞ்சு வருஷமா நான் இருந்து வந்து கொண்டிருக்கேன்.
வாரீங்க. நீங்கள் வாரீங்க. வந்து ஒரு நாளும் பொங்கி தான், ஒவ்வொரு வருஷம் பொங்கி தான் போகிறது.
ஒவ்வொரு வருஷம் வந்து பங்குனி திங்களுக்கு வந்து வந்த வட மோதம்
பங்குனி திங்களும் வாரது. என்ன புதுமை அப்படி அம்மா அம்மாவை தேடி வாரதுக்கான காரணம் என்ன?
அவன் கேட்ட வரம் தந்து கேட்ட வரம் தந்திருக்கு.
கேட்ட வரம் தருவா என்ன?
கேட்டதெல்லாம் தரும், கேட்டதெல்லாம் தந்திருக்கிறான் நிறைய.
அதுதான் நோய் நோய் நொடி எல்லாம் போக்குவா என்ன?
நோய் நொடி நாங்கள் கேட்டதை வரம் எல்லாம் நோய் நொடியா இருக்கு.
அதுதான். ம்
இங்க வந்த முடிய நோய் நொடி ஒன்றும் இல்ல.
ஒன்றும் இல்லை ஏன்னா அதான் உண்மை உண்மை அதான் உண்மை. அதில் ஃபேமிலியாக தான் வந்தா, இல்லை சேர்ந்து வந்தா?
மகன் அங்க இருக்கிறார், ஒரு மகன் பிரான்ஸ்ல.
ஆ பிரான்ஸ் இல்லையா?
அவருக்கு ஒவ்வொருக்கா ஒவ்வொரு நேர்த்தி வச்சாண்டா அடுத்த தடவை அது சரியா இருக்கும்.
சரியா இருக்கும்.
இந்த முறை மற்ற மகன் அடுத்த வருஷத்துக்கு இடையில போகணும்.
ஆ வெளிநாட்டுக்கு. சரி சரி, எல்லாம் நல்லா நல்லதாக நடக்கும், நல்லதாக நடக்கும், ஒன்றும் யோசிக்க நீ போங்க.
ஓ எல்லாம் நல்லா
அப்புறம் மோதம் வந்து சாப்பிடலாமா?
இல்ல படைக்க இல்லை.
சரி சரி ஓகே. ஐயா வணக்கம்.
வணக்கம் ஐயா.
எங்கே இந்த வாரியர்?
நான் முல்லைத்தீவு.
ஆ முழுத்து இங்கேயா?
முல்லைத்தீவு. ஓ,
ஆ எத்தனை வருஷம் மாறுது நீங்கள்?
கடப்பற கடலப்பா. நான் ஒவ்வொரு திங்களும் வருவேன் வருவேன்.
ஒரு திங்களும் மாறுது.
நான் இப்போ நேர்த்தி வச்சுக்கு ஒவ்வொரு திங்களும் வருவேன் உண்டு.
ஆ ஆ
நேர்த்தியில் வருது சோமினா என்று வச்சேன் நான்.
ஆ ஆ ஆ
அதுக்கு அவன் தாயார் எனக்கு வருஷத்தை மாற்றிருக்கிறான்.
மாற்றி இருக்கிறா.
அதை நம்பிக்கையை வச்சு வாரம்.
நம்பிக்கை தானே? ஆ கடலை பாடு கடலப்பாடு கடலைப்பாடு தெரியும் தெரியும்.
கடலப்பாடு கடலப்பாடு கடலப்பாடு.
சரி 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 ஐயா ஓகேயா, நன்றியா.
ஆ நன்றி.
சரி ஓகே ஓகே. எல்லாரும் அம்மா வணக்கம். என்ன கதைக்கலாமா?
சாப்பிடுங்க வந்து கொஞ்சம் தானே வாங்க, நான் வச்சு கொண்டிருப்பேன்.
ஆ ஓ சாப்பிட்றேன் சாப்பிட்றோம். நீங்களா எங்கே வாரீங்க? முள்ளியவளை இங்கே தான் பக்கத்தில். ஆ ரைட் ரைட்டு. என்ன எவ்வளோ வருஷமா வந்து கொண்டிருக்கிறீங்க?
நாங்கள் பிறந்ததிலிருந்து
பிறந்ததுலேருந்து சின்னதுலேருந்தே வந்து கொண்டிருக்கிறீங்க. அம்மாட்ட வாரக்கான காரணம் என்ன? தொடர்ந்து
அம்மாவும் என்ன என்ன நினைக்க நினைச்சாலும் உடனே நடக்கும், நல்லது நடக்கும், நல்லது நடக்கும்.
அப்படி நடக்கும் வேணா? நடக்கும் கண்டிப்பாக. நினைச்சது நடக்கும். சரி சரி ஓகே. ம் சரி அம்மா ஓகே.
கொடுத்துதானே காணும்.
கற்பூரம் கொடுத்து தான் காணும் என்ன? அவ ஒருக்கா உருகி கும்பிட்டா காணும் என்ன? எல்லாம் பறந்தது. சரி அம்மா ஓகே நன்றி. இதை பாருங்க, எல்லாம் வந்து பொங்கல் எல்லாம் பொங்கி கொண்டு இருக்கிறாங்க. இந்த பதில பாருங்க, இந்த கொட்டகை எல்லாம் வந்து இந்த கொட்டகை எல்லாம் வந்து இப்போ புதுசாக வந்து வெளியில பெருப்பிச்சுக்காங்க. ஆக்கள் எல்லாம் வந்து இருந்து பொங்குறதுக்காக வந்து பாருங்க முழுக்க பொங்கல்லாம் எல்லாருமே அவ்வளோ வெயிலுக்குள்ளையும் வந்து இருந்து தன்னுடைய நேர்த்தி கடன்களை வந்து பூர்த்தி செய்து கொண்டு இருக்கிறாங்க. அவ்வளவு உருகி உருகி ஒவ்வொரு தரம் வந்து கதைக்கின்ற போது அவ்வளோ உருகி உருகி கதைக்கிறாங்க. இங்க பாருங்க, இல்லை பாருங்க, தீ கற்பூர சட்டி எல்லாம் எடுத்து வந்துருக்கிறாங்க பாருங்க. ஒவ்வொரு காவடிகளும் வந்து இறங்க இறங்க தொடர்ச்சியாக வந்து அதை என்ன சொல்றது, ஒரு நிற்காம அப்படியே காவடிகள் எல்லாமே வந்து லைன்ல நிற்கிறது பாருங்க. நல்லா அப்படியே வரிசை வரிசையா அப்படியே நிற்கிறாங்க பாருங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா காவடிகள் வருது பாருங்க. அப்படியே வரிசையா அப்படியே இந்த பால்குட பவனி வந்து கொண்டிருக்காங்க பாருங்க. வரிசையா வராங்க அப்படியே காவடிகள், அப்படியே பால்குட பவனி, தீச்சட்டிகள் எல்லாமே வந்து வரிசையா வந்து கொண்டே இருக்காங்க பாருங்க.
அப்படியே பாரு முடியாது, லைனுக்கு அப்படியே தூக்கு காவடிகள் வந்து கொண்டே இருக்குது. ரோஹரா ரோஹரா ரோஹரா. இங்க பாருங்க தீச்சட்டி. ரோஹரா ரோஹரா ரோஹரா. பாருங்க, பெண்கள் எல்லாம் வந்து அழகு கூட்டி மேல பால் குடங்கள் எடுக்கிறாங்க. ரோஹரா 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 ரோஹரா.
பாருங்க, உள்ளுக்கு வந்து பொங்கல் எல்லாமே வந்து பொங்கிட்டு படைச்சு கொண்டு இருக்கிறாங்க. பாருங்க, எவ்வளோ மக்கள் நிற்கிறாங்கன்னு பாருங்க. பாருங்க, இந்த இடத்துல வந்து பொங்கல் எல்லாம் வந்து பொங்கிட்டு படையல் வந்து படைச்சு கொண்டு இருக்கிறாங்க. பாருங்க, பொங்கிட்டு வந்து படைச்சு கொண்டு இருக்கிறாங்க. பாருங்க, இங்கே பாருங்க, அந்த விளக்குகள் எல்லாம் வந்து சுட்டிகளை கொளுத்தி இங்க பாருங்க, எவ்வளவு நூற்றுக்கணக்கான விளக்குகள் எல்லாம் வந்து இதுல வந்து ஒளிரப்பட்டிருக்கு. பாருங்க, அவ்வளவு அழகா இருக்கு.
பாருங்க, அர்ச்சனைகள்லாம் வந்து செய்யறதுக்காக இவ்வளோ பேர் லைன்ல நிற்கிறான்னு பாருங்க. ஆயிரக்கணக்கான மக்கள் வந்தாங்க பாருங்க.
அண்ணா இதால போகலாம், புறணிக்காரங்க வா அடுங்க போகலாம்.
போயிடும் வீடு. ஆயிரக்கணக்கான மா ஆயிரக்கணக்கான மக்கள் பாருங்க. ஆலயத்துக்கு உள்ள முழுவதுமாக அப்படி மக்கள்லாம் நிற்கிறாங்க பாருங்க. அந்த அளவுக்கு மக்கள் கூட்டம், பக்தர்கள் வந்து வழிபாடுகளில் நேர்த்திக்கடங்களில் வந்து ஈடுபட்டு கொண்டிருக்காங்க. இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா பொங்கல் பொங்கிட்டு வந்து அம்மனுக்கு வந்து படைகள் எல்லாமே வந்து செஞ்சு கொண்டிருக்கிறாங்க. அதை நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
ஆ எங்கேயாவது நிற்பாங்க.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த காவடிகள், இந்த பால்குட பவனிகள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆலயத்தை சுற்றி வந்து தான் காவடி எல்லாமே வந்து இறக்குவாங்க. ஓகே, காணொலி வந்து பார்த்துருப்பீங்க. பகல் வேளையில் வற்றாப்பளை கண்ணகி அம்மன் ஆலயத்தில் என்ன விஷயங்கள் வந்து நடக்குது. பக்தர்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஏராளமான ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான ஆட்கள் வந்து இப்போ பகல் நேரத்தில் வந்து தங்களுடைய நேர்த்திக்கடங்களை காவடி எடுக்கிறதா இருக்கட்டும், பால்குட பவனியாக இருக்கட்டும், கற்பூர சட்டி எடுக்கிறதா இருக்கட்டும், அதை தாண்டி பொங்கல் நிகழ்வுகளையும் வந்து ஈடுபடுறதையும் வந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தது. ஒரு சில பேரோட வந்து நல்லா அழகாக வந்து கதைச்சிருந்தாங்க. நிறைய பேரோட வந்து கதைக்க கிடைச்சிது. காவலி வந்து பார்த்துப்பீங்க. இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பகல் நேரத்தில் என்ன நடக்குதுன்னு சொல்லி இந்த காணொலி வாயிலாக காட்டிப்பேன். இரவு நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்னும் ஒரு அழகாக இருக்கும். ஆலயத்தை ஆலயம் சுற்றி இருக்கிற இடம் எல்லாமே வந்து மின்குமிழ்களால் வந்து ஒளிரும். அந்த அளவுக்கு வந்து ஆலயம் வந்து அவ்வளோ அழகாக இருக்குது. இரவு நேரத்துலையும் வந்து எப்படி ஆலயம் ஆலயத்தில் என்னென்ன விஷயங்கள் நடக்குது என்றதை வந்து இரவு இன்னொரு காணொலி வாயிலாக வந்து நான் உங்களோட வந்து பதிவு செய்கிறேன். இப்போ இந்த காணொலி வந்து பிடிச்சிருந்தா மறக்காமல் என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி பாருங்கள். அப்போ தான் நிறைய பேருக்கு வந்து காட்டும். காணொலி பற்றிய வந்து கருத்துக்களை வந்து மறக்காமல் சொல்லுங்கள். இப்போ பாருங்கள், இப்போ வந்து கொண்டே இருக்காங்க. அவங்க எல்லாமே வந்து தொடர்ச்சியாக வந்து கொண்டே இருக்காங்க. பாருங்க, இந்த தூக்கு காவடிக்கு மேலே வந்து இருந்து இந்த பூக்கள் எல்லாம் வந்து சொரிஞ்சு கொண்டிருக்கணும். பாருங்க, பூக்கள் எல்லாம் வந்து எறிஞ்சு கொண்டிருக்கணும். பாருங்க, எவ்வளோ பூக்கள் எல்லாம் வந்து வச்சு அள்ளி அள்ளி எறிஞ்சு கொண்டிருக்கணும்.